வணக்கம். கம்பராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் எனும் ஆறு காண்டங்கள் இருக்க, இதில் சுந்தரகாண்டத்திற்கு மட்டும் எதற்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? ஏனென்றால் சுந்தரகாண்டத்தில் முழுக்க முழுக்க ஹனுமனின் லீலைகளை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தில் பெரிய திருப்பம் வருவதற்கு காரணமாக இருந்தவர் ஹனுமன். ஹனுமனின் வீர தீர செயல்களை பற்றி கூறுவதுதான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு நினைத்தது நடக்கும், நோய் நொடிகள் தீரும், திருமண தடை விலகும், நவக்கிரக தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல விடிவு காலம் பிறக்கும். நீங்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் போது உங்கள் அருகில் ஒரு சிறிய பாபையோ அல்லது மணப்பலகையோ போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பாராயணம் செய்வதை கேட்பதற்கு உங்கள் வீட்டிற்கு ஹனுமன் கட்டாயம் வருகை தருவார் என்பது ஐதீகம். ஏனென்றால் ராமநாமம் உச்சரிக்கும் இடத்திலெல்லாம் ஹனுமன் வராமல் இருக்க மாட்டார். சுந்தரகாண்டத்தை முழுமையாக படித்து பலன் பெற முடியாதவர்கள் இந்த பாடலை உச்சரிப்பதன் மூலம் சுந்தரகாண்டத்தை முழுமையாக படித்த பலனை பெற முடியும். உங்களுக்காக சுந்தரகாண்ட பாடல் இதோ. ஸ்ரீராமஜெயம் சுந்தரகாண்டம் என்றும் பெயர் சொல்லுவார். இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனயன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமாயணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழியனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சரசையை வெற்றி கண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியைக் கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான்.
பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனம் மகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைகட்டி படைகள் சூழ ஹனுமானும் லக்குவனும் உடன்வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை, அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோருக்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம்மேல் கரம் குவித்து மனம் போல நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகின்றோம் பலமுறை. நன்றி. சுந்தரகாண்டத்தின் மகிமையை வெறும் வாய்மொழியால் சொல்லிவிட முடியாது. சுந்தரகாண்டத்தை எவரொருவர் பயபக்தியுடன் மனதார தினமும் படிக்கின்றாரோ அவருக்கு வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. ஏனென்றால் ஹனுமன் தோல்வியை சந்தித்ததே கிடையாது. இப்போதுள்ள காலகட்டத்தில் நாம் சுந்தரகாண்டத்தை முழுமையாக படிக்க இயலாத காரணத்தால் இந்த ஐந்து நிமிட சுந்தரகாண்ட பாடலை அனைவரும் படித்து பயன்பெறுவீராக. ஜெய் ஸ்ரீராம்.